மானாபுதுஹும் இல்லாலியு கர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்துவாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா பேசி அல்லாஹ்வுக்கு எங்களுக்கு ஒரு நெருக்கத்தை உண்டாக்குற ஒரு மீடியேட்டர் இவங்க எல்லாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு ஜுமர் மூணுல இருக்கு. சூரத்து ஜுமர்ல மூணாவது வசனத்துல இருக்கு. அப்ப இந்த ரெண்டு வசனங்களை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மக்காவில் இருந்த காபிர்கள் யாரை அல்லாஹ் காபிர்களே என்று கூப்பிடுறானோ, குல் யா அய்யுஹல் காபிரூன் அப்படின்னு சொல்றானோ, யாரை முஷ்ரிக்கு என்று அல்லாஹ் சொல்கிறானோ, யாரை நரகத்தினுடைய கொல்லிக்கட்டைகள் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறானோ, அந்த மக்கள் எல்லாம் அல்லாஹ்வை நம்பினார்கள். வேற யாரையும் அல்லாஹ் என்று நம்பவே இல்லை. அல்லாஹ்வுக்கு இருக்கிற சக்தி வேற யாருக்கும் இருப்பதாக அவர்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லை. வேறு எதுக்காக வேண்டிய எல்லாம் செஞ்சாங்க? அல்லாஹ் ஒத்துக்கிட்டு வணக்கத்தை கொண்டு போய் அல்லாஹ் மத்தவங்களுக்கு கொடுத்தாங்க. சில வணக்கங்களை சில வணக்கங்களை கொண்டு போய் அல்லாஹ்வுக்கு கொஞ்சம் வணக்கம், அவருக்கு கொஞ்சம் வணக்கம். அட ஏண்டா படைச்சவன் அவன் சொல்லி போட்டு போய் இங்க போய் செய்றீங்களான்னு கேட்டா, அது வந்து வேற ஒண்ணும் இல்ல, அல்லாட்ட சொல்லி எங்களுக்கு சிபாரிசு பண்ண போறாருல, அதுக்கு தான் அல்லாட்ட நெருக்கத்தை உண்டாக்க வரல, அதுக்கு தாண்டாங்க. இதை சொன்னவன தான் காபிருங்கிறான் அல்லாஹ். பாயிண்ட் விளங்கிருச்சா? எந்த நம்பிக்கை காபிருங்கிறான்? நீங்க வச்சுக்கிற நம்பிக்கை தான் Islam நினைச்சுக்கிறேன்னு சொன்னா, இதைத்தானே அப்படி அபூஜைகள் தானே சொல்லிட்டு இருக்கலாம். அன்னைக்கு நம்மால என்ன சொல்றோம் கேளுங்களேன், உன்னை யாரா படைச்சுன்னு கேளுங்க, கரெக்டா சொல்லுவான். தர்காவில் உள்ள சாப்பிடுக்காரர் அவர்கிட்ட போய் கேளுங்களேன், பாத்தியா வர்ற அவர்கிட்ட போய் ஏன்பா உன்னை படைச்சது யாரு? அல்லா. ரிசுக்கு தர்றது யார்? அல்லா. வேற ஏப்பா வணங்குற சிபாரிசு பண்ணுவாங்க. அபூஜைகள்கிட்ட போய் கேட்டிருந்தா என்ன சொல்லுவானோ அதுதான் இவர் சொல்றாரு. தர்கா வணங்கக்கூடியவர் என்ன சொல்றாரு? இவர் சொல்ல வார்த்தையும் அபூஜைகள் சொல்ற வார்த்தையும் அச்சரம் பேசகாம அப்படி ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அவன் என்ன சொன்னானோ அதை அப்படியே என்ன செய்யறாரு, ஒரு எழுத்து பேச இல்லாம அப்படியே ஒப்பிக்கிறார். அப்ப நம்ம விளைவிக்கிறோன்னு இது இல்லை Islam. அல்லாட்ட சிபாரிசு பண்ணுவாங்கன்னு சொல்லி கூட வணங்க கூடாது, அல்லாட்ட நெருக்கத்தை ஏற்படுத்துவாங்கன்னு கூட வணங்க கூடாது. அப்படிங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த இடத்துல ஒரு சந்தேகத்தை உங்களுக்கு கிளப்பி விடுவாங்க. அவங்க நல்லடியார்களையா வணங்கினாங்க, கண்ட கண்ட குப்பையை வணங்கினாங்க, அதுக்கு தான் நல்லா கோவப்பட்டான். நல்லடியார்களை வணங்கலாம்ல, அவன் மக்கா காவிரன மகானைய வணங்கினா அவன் யார யார போய் கல்ல போய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அப்படி அப்படி தெசரி போட்டு போயிருவாங்க. யார் சொன்னா நல்லடியார வணங்கலன்னு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது விரட்டப்பட்டாங்கல்ல, மக்கா வெற்றி கொள்றாங்க. வெற்றி கொள்ளும் பொழுது காபத்துல்லாவுக்குள்ள போறாங்க. காபத்துல்லாவுக்குள்ள போன உடனே அங்க என்ன இருக்குன்னு கேட்டா அங்க இப்ராஹிம் நபி நிக்கிறாரு. ம் இப்ப மகான்கிறான், நீ மகான்கிற விட பெரிய மகான் அங்க நின்றவரு. நீ யார மகான்கிறியோ அவர்லாம் மகானா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. இவர் மகா மகா மகான். அங்க யார் நிக்கிறா காபத்துல்லாவுக்குள்ள? இப்ராஹிம் நபி, அவர் ஒரு சிலை. பக்கத்துல அவர் மகன் இஸ்மாயில் நபி, அவர் ஒரு சிலை. அப்ப யாரை குறிச்சு குறிச்சான்? கண்ட கண்ட ஆட்கள் இல்ல. நீ கபூர் வடிவத்தில் வச்சிருந்த, அவன் வந்து கல் வடிவத்தில் வச்சிருந்தான். விஷயம் ஆட்கள் ரெண்டு ஒண்ணுதான். நீ எப்படி நம்புறிய அந்த மாதிரி தான் அவன் நம்புறான். அவன் இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி சிலையெல்லாம் காபத்துல்லாவுல இருந்துச்சு, அப்புறப்படுத்துங்க, அது வெளியேற்றுங்கள், அப்புறம் தான் உள்ள வர வேண்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளியேற்றப்பட்டுச்சுன்னு சொல்லி சஹீஹுல் புகாரியில இருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. அப்ப இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பார்க்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவில் தொழுதார்களாண்டு ஒரு பாடம் இருக்கு. முதல் முதல் வால்யூம்ல இது இருக்குது, முதல் வால்யூம்லயே இருக்குது. ஆயிரம் ரெண்டாவது வால்யூம்ல வரும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு. இந்த நம்பர்ல சின்ன வித்தியாசம் வரும், ஒரு இருபது நம்பர் டிஃபரெண்ட் வரும். அதுதான் நம்பர் சொல்லல, இதுல எடுத்து வந்த பிரிண்ட்ல ஒரு நம்பரு. அது ரெண்டாவது வால்யூம்ல காபாவில் தொழுதார்களாண்டு ஒரு தலைப்புல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபா வெற்றி கொண்டாங்கல்ல, உள்ளக போவாங்க, தொழுதார்களான்னு கேட்கும் பொழுது அப்பதான் அந்த பிலால் சொல்லுவார், இந்த மாதிரி இருந்துச்சு, சிலையெல்லாம் அப்புறப்படுத்தினாங்க, அப்புறம் தான் உள்ள வந்தாங்க, உள்ளக தொழுவே இல்ல, உள்ளக வந்தாங்க என்ன செய்யல, தொழுகவே இல்லைன்னு அந்த அறிவிப்பு வரும். அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்? அப்ப அவர்களும் நல்லடியார்கள் தான் வச்சிருந்தாங்க. நல்லடியார்களை, மகான்களை, நபிமார்களை தான் சிலை வடிவம் ஆக்கி வைத்துக் கொண்டு அவர்களையும் வழிபட்டார்கள். அவர்களுக்கும் சில வணக்கங்களை கொடுத்தார்கள். அல்லாஹ் என்று நினைத்துக் கொண்டு கொடுக்கவில்லை. நம்ம எப்படி அவுலியாவை அல்லாஹ் நினைக்கலையோ, நம்ம எப்படி மகான்களை அல்லாஹ்னு வாயினால சொல்லலையோ, அப்படி அவங்களும் சொல்லவில்லை. வேற என்ன பண்ணாங்க? அவங்க வணங்கினா சிபாரிசு பண்ணி நமக்கு நெருக்கத்தை உண்டாக்கி நமக்கு அல்லாஹ்வுக்கு மத்தியில ஒரு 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 அந்யோன்யத்தை ஏற்படுத்துவாங்க. புரோக்கர்னு வேற ஒண்ணு சுருக்கமா சொல்லுவாங்க, புரோக்கர்னு நினைச்சாங்க. நம்ம எப்படி அவுலியா அல்லாஹ் புரோக்கருங்கிறோமோ அந்த மாதிரி அவங்க நினைச்சாங்க, புரோக்கர் ஒரு மீடியேட்டர், இடைத்தரகர் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க என்பதை திருமறை Quran ல இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த புகாரில் இடம்பெற்றிருக்கிற Hadhees ல இருந்தும் நம்ம அறிந்து கொள்றோம். அப்ப நம்ம இங்கதான் விளங்குறோம், அல்லாஹ்வுக்கு கொடுக்கிற அல்லாண்டு ஒத்துக்கொண்டு ரெண்டு அல்லாண்டு சொன்னா தான் சிறுக்குன்னு விளங்கிக்கிற கூடாது. அல்லாஹ் நாலு பேர்னு சொன்னாதான் இணை வைத்தல் விளங்கிக்கிற கூடாது. அல்லாஹ் ஒருத்தன் தான் ஒப்புக்கொண்டு விட்டு வணக்க வழிபாடுகளில் எதையாவது ஒண்ண நம்ம மாத்தி கொடுத்தோம், முடிஞ்சு போச்சு, எல்லாம் போச்சு. இன்னும் அழுத்தமா சொல்றதா இருந்தா நம்மளை விட ஒரு படி அவன் மேல இருந்திருக்கான். யாரு? மக்காவுல இருந்த காபிர் இருக்கான அவன் எப்படி இருந்தான்? நம்மளை விட ஒரு படி மேல இருந்தான். எப்படி மேல இருந்தான்? சின்ன சின்ன, அதாவது சில்லற விஷயம் பெரிய விஷயம் பிரிச்சுக்குவான். சின்ன விஷயங்களை எல்லாம் இங்க கேட்குவான். அஞ்சு ரூபா பத்து ரூபா இங்க கேட்பான், ஆயிரம் ரூபாய் அங்க கட்டுவான். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா அவன் எப்படி, அவனுடைய அணுகுமுறை என்னன்னு கேட்டா, சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஏன் அல்லாஹ் கூட தொந்தரவு பண்ணுவானே, இவங்கள்ட்ட கேட்டு வாங்கி தந்துட்டு போறாங்க. பெரிய விஷயங்களை கேட்கறதா இருந்தா நம்ம யார்கிட்ட கேட்டுக்குருவோம்? இவன் அப்படி கூட இல்ல. ஒரு பொம்பளை பெருச வேணும் துடிப்பா, யாமு சொல்லு, அதான் ஒரு பெரிய இக்கட்டான நேரம். அந்த நேரத்துல அல்லாஹ் கூப்பிடணும். நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுப்பாங்க? இக்கட்டான நேரத்துல வேதனை துடிக்கும் போது யாமுயிதுன்னு கூப்பிடுறது, மொய்தீனை கூப்பிடுவான் இக்கட்டான நேரத்துல. சின்ன சின்ன விஷயத்துக்கு சும்மா அல்லாங்கிறது, பெரிய விஷயத்துக்கு அவரை கூப்பிடுறது, இவங்களுடைய நடவடிக்கை. அவன் அதுல அவன் இவங்களுக்கு எவ்வளவு பரவாயில்லை. அபூஜைகள் இருக்கிறான இன்னைக்கு இருக்கிற பெயர் தாங்கி முஸ்லீம்களை விட பல மடங்கு பரவாயில்லை. இதை நான் சொல்லல, அல்லாஹ் Quran ல சொல்றான் பாருங்க. என்ன சொல்றான் பாருங்க, ஒய்தா மஸ்ஸக்குமுல் துர்ரு ஃபில் பஹரி, நீங்கள் கடலிலே சென்று கொண்டிருக்கிறீர்கள். அவங்கள பார்த்து பேசுறான், நீங்கள் கடலிலே போய் கொண்டிருக்கிறீர்கள். போய்கிட்டு இருக்கும் பொழுது வல்ல மண் ததுவோன இல்லா ஐயாகும். கடல்ல போகும்போது புயல் அடிக்குது, இருட்டாவுது, ஒண்ணுமே தெரியல, காத்து பிரட்டுது, மழை கொட்டுது. அந்த நேரத்தில் அவனை தவிர நீங்கள் யாரையும் அழைக்க மாட்டீர்களே. அல்லாஹ் கேட்கிறான், இக்கட்டான நேரத்தில் என்னைத்தான் அழைக்குவீங்க? பலம்மா நஜ்ஜாக்கும் இலல் பர்ரி, உங்களை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்த பிறகு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஆரல் தும், அதை வந்து நீங்க புறா புறக்கணிக்கிறீங்களப்பா. கடல்ல இருக்கும்போது நான் வேணும், உன்னை காப்பாத்திட்டு வந்தோம் அந்த கல்லா என்னுடைய அடியார்கள் அப்படிலாம் கேட்கிறான். வணங்கி விட லேசுக்கு லேசுறதுக்கு அல்லாவையும் பெரிய பெரிய பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர்களாக அவுளியாக்களை ஆக்கி விட்டாங்களே, இவங்களுக்கு அவங்க பரவாயில்ல இல்லை, அவங்களுக்கு கொடுக்கறதை விட பெரிய நரகத்தை அல்லாஹ் வச்சிருப்பானா இல்லையா? அவங்களுக்கு அல்லாஹ் நிரந்தர நரகம் ஆக்கிவிட்டான்னு சொன்னா இவனை எங்க கொண்டு போய் போடுறதுங்கிற, அதுக்கு மேல மோசமா இருக்கிறான் இவன். இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒய்தா மசல் இன்சான துர்ருன் தஆ ரப்பஹு முனீபன் இலைஹி. ஒரு அந்த மனுஷனுக்கு தஆனா இந்த ஒரு துன்பம் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா உடனே நம்மளை கூப்பிடுறான். அதை விளக்கணும்னு சொன்ன உடனே நம்ம வந்து நானா தான் தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றான்னு சொல்லி அன்னைக்கு இருந்த மனுஷனுடைய நிலையை சொல்லி காட்டுறான். இன்னும் சூரத்து லுக்மான்ல ரொம்ப அற்புதமான வசனம், முப்பத்தி ரெண்டாவது வசனம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வைதா கஷியஹும் மௌஜுன் கல்துலலி, பெரும் மலைகளை போன்ற அலைகள் அவர்களை மூடி விடுமானால், கடல்ல போய்கிட்டு இருக்கும்போது கடல்ல போய்கிட்டு இருக்கும்போது மலைகளை போன்ற அலைகள் வந்து அவர்களை மூடி விடுமையானால் தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், ஒரே ஓர்மையோடு அல்லாஹ்வேன்னு கூப்பிடுறாங்களாம். யாரு? மக்கா காபிர்கள். கடல்ல மூழ்கி விட்டால் முகுலி இஹ்லாசோடு கூப்பிடுறாங்க, முகுலிசீன லஹுத்தீன், இஹ்லாசோடு கூப்பிடுகிறார்கள். பலம்மா நஜ்ஜாஹும் இலல் பர்ரி, கரைக்கு கொண்டு வந்த பிறகு ஃபமின்ஹும் முக்தசிதுன், அவர்கள் நியாயமா நடப்பவர்களும் இருக்கிறார்கள். வமா யஜ்ஹது பி ஆயாத்தினா இல்லா குல்லு கத்தாரின் கஃபூர், நம்முடைய வசனங்களை நிராகரிப்பவர்கள் இருக்கிறார்கள் இந்த அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப கஷ்டமான நேரத்தில் அல்லாஹ்வை கூப்பிடுவது என்பது அவனிடம் இருந்த ஒரு பண்பு. கஷ்டமில்லாத ஆர்டினரியான அவசர நிலை வந்து விட்டால் அல்லாஹ், ஒரு டென்ஷன் இல்லாத சாதாரண புயல் வந்து அல்லாஹ் கூப்பிட்டுருவான், மழை அடிச்சு ஊத்துனா அல்லாஹ் கூப்பிட்டுருவான், அவன் ஊரடங்கு உத்தரவு போட்டு அல்லாஹ் கூப்பிடுவான். சாதாரண நேரத்துல எல்லாம் அவளையா கூப்பிட்டுக்குவான். அவனாச்சும் பரவாயில்ல, சின்னதுக்கு இவங்க பெரியதுக்கு அவன், அதாவது கொஞ்சம் அல்லாஹ் அவனை மதிக்கிறான் பாருங்க. சின்ன விஷயத்தை அவர் பார்த்துட்டு போட்டோம், இலாக்கா பெரிய இலாக்கா பிரதமர் இடத்துல அவனை வச்சுக்கிருவோம், இவர் ஒரு எம்எல்ஏ லெவல்ல வச்சுக்கிருவோம்னு தான் அது பரவாயில்ல. இதோட ஒப்பிடும்போது அதுவும் ஷிர்க்கு தான். இவன் செயலோட ஒப்பிடுது பரவாயில்லைன்னு செஞ்சிடாதீங்க, இவனோட ஒப்பிடும் பொழுது அது பரவாயில்லை. அப்ப இவன் என்ன பண்றான், அல்லாஹ் ஒண்ணுமில்லாம ஆக்கி இவர் பெரிய ஆக்கிறானே. அப்பதான் விளங்கிக்கிறோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன மக்கா காபிர்களை ஏற்றிருந்தார்கள், நல்ல வலுவா வழங்கி வச்சு வழங்கி வச்சிருந்தான். அல்லாஹ்வுக்கு நிகரான இடத்தை யாரும் கொடுக்க கூடாதுன்னு வழங்கி வச்சிருந்தான். அதே மாதிரி தான் நம்மளும் இருக்கிறோம். அதனால மாத்தி இது முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா இபாதத்து தான் காரணம். வணக்கத்துக்கு அல்லாஹ் யாருன்னு அர்த்தம் தெரியுது. வணக்கம்டா தூங்க மட்டும் நினைச்சுக்கிட்டான். வணக்கங்கிறது என்ன விளங்காத எல்லாரும் வரும். அப்ப வணக்கம்னா என்ன என்பதை சில என்ன செய்வோம், நாளைக்கு அதுக்குரிய சான்றுகளோட பார்ப்போம்.
الله أكبر الله أكبر.